Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல
Peerkangai வச்சு ஒரு டேஸ்டியான குழம்பு Recipe தான் இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த குழம்பு சாதத்தோட மட்டும் இல்லாமல் இட்லி தோசையோட தொட்டுக்கிறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த சுவையான Recipe எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகுழுந்து, ரெண்டு மிளகாய் வத்தல், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து விட்டுட்டு ஒரு அஞ்சு பூண்டு பல் தட்டிட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினது சேர்த்து நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக நறுக்கினது சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பதினஞ்சு பீஸ் குட்டி குட்டி பீசஸாக நம்ம சட்னிக்கெலாம் அரைப்போம்ல அந்த மாதிரி பீசஸாக எடுத்திருக்கேன். பதினஞ்சு தேங்காய் பீசஸ், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக விழுது அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இரநூறு கிராம் Peerkangai இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இரநூறு கிராம் இருக்கணும். ஸோ அதை வந்து சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அந்த காயோடு சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இதை வதக்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காயில் பாதி அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியான அளவு சொல்லியிருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காயில் பாதி அளவுனா எந்த அளவுன்னு பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த புளி தண்ணி சேர்த்துருக்கேன். புளி தண்ணி ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி கொதித்து வரும்பொழுது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தேங்காய் விழுது அதில் சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது இந்த மிக்ஸ் பண்ணது வந்து லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வரும்பொழுது இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சு இறக்கணுன்னா அருமையான peerkangai குழம்பு சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடும். நான் சொன்ன மாதிரி சாதத்தோட மட்டும் இல்லை, இட்லி தோசைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.